அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e-shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்தவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்கோ அப்படின்ற மனநிலை இது இல்ல, அதுல இருந்து வெளியே வர்றது எப்படின்றாரு. யாரை பார்த்தாலும் குடிக்கிற நல்லா இருக்கிறியா அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவன் கூட்ட கேஸ் பொழுது அப்புறமா உனக்கே தெரியும் எவனோ ஏதோ நினைச்சிட்டு போறான்ற மாதிரி நீ முடியுமா பாரு. வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க என்ன எப்படி நினைக்கணுன்ற மாதிரி தான் வாழ்ந்துங்கிறேன் நான். யாரன்னா கூப்பிட்டு கேட்டு பாருங்க, அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, அவன் எது நினைக்கிறான்ல, அவன் நம்ம மேல என்ன பண்ணான், இந்த உட்காந்து எதுக்கு பேசிக்கிறேன்னு நினைக்கிறீங்க, என்ன குருன்னு ஒத்துணுன்னு பேசின்னு பாரு சம்டைம்ஸ்ல. இப்ப என்ன ஆச்சுன்னா, என் வீடியோ பார்த்தானா இந்த ஆள் எவனையுமே மதிக்க மாட்டேன்றான், யார்கிட்டயும் அங்கீகாரம் வானான்னு வர பேசிங்கிறான். இந்த மாதிரி நான் என்ன ஆகணும் அவனுட்டு போடு கேள்வி அவனுக்கு என்னன்னு என்னன்ட்டு அடுத்தவன் என்ன என்ன பத்தி நினைச்சா என்னன்ற மனநிலையில் எப்படி வருதுன்ட்டு என் வீடியோவை பார்த்து நேரம் வந்துடுவேன். ரெண்டு வீடியோ பாரு, உன் பொண்டாட்டி உன்னை திட்டுவா. ரெண்டே வீடியோ எதுனா ரெண்டு வீடியோ என் வீடியோ பார்த்துரு. இல்ல பொண்டாட்டி பார்த்தா புருஷன் திட்டுவான், புருஷன் பார்த்தா பொண்டாட்டிக்கும் புருஷனும் ஒரு பெரிய பிரச்சனை வரணும்னா என் வீடியோ பார்க்கணும் போதும். ஏன் அண்ணா உன் பொண்டாட்டி உன்னை பத்தி நினைக்க முடியாது, பேஜாராயிடுவா. புருஷனுக்கு இதுதான் பிரச்சனை. ஒருத்தி வீடியோ பார்த்துட்டு இங்க வந்துட்டான்னா உங்க வீட்டுக்காரன் சொல்லுவான்னா, அந்த ஆளோட போறியா நீ இன்னுவான். என்ன அர்த்தத்துல சொல்றீங்க? இவோ தெளிவா சொல்லுன்னே சொல்லுவான், பேஜாராயிடுவான். ஐயோ இவ்வளவு மோசமாவா இருக்கும், இல்ல நீங்க தெளிவா சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணலாம், பிரச்சனை இல்லாம போயிடலான்னு அவன் பக்குன்னு, ஐயோ நம்ம ஆபத்துல போய் மாட்டிக்கணும் பொழுது. ஏன் வீடு என்ன பண்ணோம், அந்த ஆளுண்ட போறியான்னா எந்த அர்த்தத்துல சொன்னேன்னு கேட்கும். அம்மா எந்த அர்த்தமும் இல்லடி, போய் வந்துட்டா சரி, இல்ல போயிட்டேன்னா அவருக்கு ரொம்ப நிலைமை. இங்க வந்தா இங்க வர இங்கே உட்கார முடியாது, இங்கிருந்து நம்ம இங்க அமுச்சு விட்டுருவோம். இங்கேயும் இடம் கிடையாது, இங்க ஆல்ரெடி சீட்லாம் ஃபுல் ஆயிடுச்சு, ரிசர்வ்ட் ஆயிடுச்சு, கிளம்புன்னுவோம் நம்ம. அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே பந்து மாதிரி. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது தான் மனிதனுடைய பெரிய பிரச்சனையே. எதுக்குடா வாழ்றான் ஒருத்தன் கேட்டேன்னா, என்னை பத்தி அவங்களாம் என்ன துணியெல்லாம் எதுக்கு போட்டுக்கிறீங்க, சட்டெல்லாம் ஏன் போட்டுன்னு வந்துக்கிறீங்க, எதுக்கு நம்மளை பத்தி என்ன பண்ண அவங்கெல்லாம்?
வாங்கங்க, உட்காருங்கங்க, காப்பி சாப்பிட்றீங்களாங்க. எதுக்கு நம்ம நல்லவங்கன்னு சொல்லணுமா? கடைசி வரைக்கும் காப்பி கொடுக்கக்கூடாதுங்க. அதுதான் பியூட்டி. நினைக்க மட்டும்தான் வைக்கணும், காய வைக்கக்கூடாது. அவங்கள ஒரு ஒருத்தருமே என்னதான் பண்ணுகிறாங்க. இப்போ வந்து இந்த கேட்குறாரு அவரு, அடுத்தவங்க என்னை பற்றி எது நினைக்கிறாங்கன்றதை பற்றின அக்கறை இல்லாமல் போகிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்குறாரு. உனக்கு பிடிச்சதை செய்யணும், அவ்வளோதான். என்ன செய்யணும்? அங்கே நான் எனக்கு பிடிச்சதை செய்கிறேன், நான் பேசுகிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது நான் பேசுகிறேன். அப்போ உங்களெல்லாம் மதிக்கலையானா? இல்லை, நீங்கள் தான் என்ன மதிக்கிறீங்க. நான் உன்னை மதிக்கலையானா கேள்வி ஒன்று தான், அதுக்கு தான் மதிக்கிறேன். உன்னை மதிக்கிறது தான் நான் பேசுகிறேன். உன்னை மதிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்குது, அவ்வளவுதான். உனக்கு உன்னை மதித்து உனக்கு பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம், அதுவும் பிரச்சனை. ஆனா எனக்கு பிடிச்சிருக்குது. யார? நான் இங்க வரவங்களுக்கு தான் பிரியாரிட்டி கொடுப்பேன். தலைப்பா இங்க இருக்கிறவங்க சொல்றீங்களா? கேள்வியா இங்க இருக்கிறவங்க சொல்றீங்களா? ஏன் நீங்க வந்துக்கிறீங்க? அதனால முதல்ல யாரை தான் நான் கவனிக்கணும்? வந்தவங்களை தான் கவனிக்கணும், மற்றவங்கள. அப்ப பித்தியார் என்ன நினைப்பாங்க? நூறு பேர் பார்த்துக்கிறாங்க, ஆயிரம் பேர் பார்த்துக்கிறாங்களா? ரெண்டாவது. புரியுதா நான் சொல்றேன்ட்டு? அப்போ பித்தியார் நினைக்கிறத பத்தியே இல்லை, நீ என்ன நினைக்கிற அதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும். நான் கண்ணும் எதில் இருக்கணும்? கண்ணும் கருத்துமா இருக்கணும். எனக்கு ஒரு டீச்சரை தெரியும், மேக்ஸ் டீச்சர் ஸ்கூல்ல. அவங்க வளர்ந்த பிறகு அவங்கள வீட்டுக்கெல்லாம் நான் போக வேண்டியதாக இருந்துச்சு. வளர்ந்துட்டேன். சாப்பிட்றியான்னு கேட்க மாட்டாங்க. சாப்பிட்றியான்னு கேட்டாங்கன்னா சாம்பார் ரசம் கூட்டு பொரியெல்லாம் வச்சு சாப்பிட்டு தருவாங்க. இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்கன்னா சாப்பிட்றியான்னு கேட்க மாட்டாங்க. நான் அவங்களை என்ன நினைப்பேன்னு அவங்க நினைக்கவே இல்லை. நான் இந்த புள்ளிக்கு சாப்பாடு போடணுன்னா தான் நானா பண்ணா சாப்பிட்றியானே கேட்கணும், இல்லைன்னா என்ன பண்ண மாட்டேன் நான். அதில் அவங்க கரெக்டாக தான் இருப்பாங்க. இப்போ எங்கள் டீச்சர் பற்றி நான் என்ன நினச்சேன் என்ன பிரச்சனை? அவங்க எப்படி இருந்தாங்க? போட முடியும்னா சாப்பிட்றியான்னு கேட்டாங்க, போட முடியாதுன்னா அதை பற்றியே பேசவே இல்லை. வெளியே போய் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டானுவாங்க. நம்மளே கேட்டோம்னா நம்மளுக்கு கேட்குற அளவுக்கு அவங்க நெருக்கம் ஆகலை. ஆனால் அவங்களும் எப்படி இல்லை. சில பேர் அந்த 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 அவங்க அவங்க என்னவோ அது மாதிரி இருப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது எனக்கு என்ன தேவை, நான் எப்படி வாழணும் அப்படின்றதான் நீங்கள் முடிவு பண்ணி வாழணுமே தவிர பித்தியார்னா நினைப்பாங்கன்னா கட்சி வரைக்கும் வாழ முடியாது. ஏன்? எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்குது. எல்லாத்தையும் சரின்னு சொல்கிறதுக்கு நாலு பேர், எல்லாத்தையும் தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அவங்க பற்றி நீ அக்கறை தினா நீ என்ன செய்ய முடியாது, உங்கள் தேவை நிறைவேறாது. அதனால் அவங்க என்ன வேணா நினச்சின்னு போட்டோம். அது யாரு சார்? ஒருத்தர் சொல்லி சொல்கிறாங்க நான் உன்னையே நினச்சினுக்கிறேன்னு, அது உன் பிரச்சனை, நானா பண்ண முடியும்? நான் உன்னையே நினச்சின்னு இருக்க மாட்டேன்னே சொல்லுவேன். சில பேர் போலியாக சொல்லுவான். ஏன்னா அவங்க அவங்க ரிலேஷன்ஷிப் வரணுன்றதுக்காக வேண்டி நான் கூட உன்னையே தான் நினச்சினுக்கிறேன். அது நல்லது. அது ஏன் என்ன இருந்தாலும் உங்களை மாதிரி பகீர்னு பேசக்கூடாதுங்க.
டாக்டர்கிட்ட போய்க்கிறான் ஒருத்தன். இவன் வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, இவனுக்கு வந்து டாக்டர்கிட்ட சிச்சி பக்குவமாக சொல்லுங்க. யார? டாக்டர்கிட்ட. டாக்டர்கிட்ட போது முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு பேஷண்ட்டு. இப்போ டாக்டர் சொல்கிறாரு, உனக்கு ஒரு நூறுரூபா பரிசு தொகை கிடைச்சா அப்படின்னு. சந்தோஷம். வாங்கி என்ன பண்ணுவேன்? ரொம்ப நாள் ஆசை அந்த கடையில் பிரியாணி சாப்பிடணும், இன்னும் சாப்பிடல. ஆயிரம் ரூபாய் பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட ஒரு பார்ட்டி வச்சா நல்லா இருக்கும். லட்ச ரூபா அப்படின்னாரு. லட்ச ரூபாயா? வீடு கட்டிப்பேன். கோடி ரூபா, பாதி ஒன்று கொடுத்துருவேன்னாரு. எனக்கு அவ்வளோலாம் தேவையில்ல, ஐம்பது லட்சம் போதும், பாதி என்ன பண்ணுருவேன்? சத்தியமாக சொல்றியா டாக்டர்? இதில் என்னங்க பிரச்சனை? சும்மா தானே லாட்டரி அடிச்சுது, ஐம்பது லட்சம் உங்களுக்கு தான் அண்ணா, சேர்த்துட்டே இருங்க. யாரு? அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னா இதான் நினைப்பாங்க. அடுத்தவங்க நினைச்சாங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகாது, நீங்க வாழவே முடியவே முடியாது. இப்ப நான் பேசிக்கிறேன், போறேன் வரேன், என் பொண்டாட்டி என்ன நினைப்பான்னு நினைச்சா என்ன ஆகும்? என் புள்ள என்ன நினைப்பான்னா என்ன ஆகும்? ஒன்றும் வேணா குசு வந்துச்சு விட்டேன், அவங்க என்ன நினைப்பாங்கன்னா என்ன பண்ண முடியும்? நினைச்சாலும் நினைக்காட்டி என்ன தான் பண்ண முடியாது. சத்தம் வராம நினைச்சிட்டு போறாங்களேன்னு அமைக்கிருக்கலாம், ஆனா வாசனை வந்துருமேன்ற நானு. அதனால அடுத்தவங்க நினைக்கிறதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. யாருக்கு நினை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றது தான்.